கிரகங்கள் வந்து சப்போர்ட் வந்து இருந்தா மட்டும்தான் சாதிச்சு ஜெயிக்க முடியும். கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க நிறைய பேர் அரசியல் வந்து சாதிக்கிறாங்க. விஜய் பிரபாகர் போட்டி போட்டு அவர் வெற்றி அடைஞ்சதா கூட சொல்றாங்க சில பேர். ஆனா ஏதோ ஒரு விஷயத்தினால அது வந்து வாஸ்து வந்து எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கான வாய்ப்பு வாஸ்து இருக்கு. இப்ப இருக்கிற புத்தி யோசனையும் முன்னாடியே இருந்தா நல்லா இருந்திருக்கலாம். இது எல்லாருக்கும் வந்து பொருந்தும். ஏன் இப்ப இருக்கிற புத்தி முன்னாடி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட ஜோதிடர் வெற்றி சார் இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, இப்போ சினிமாக்கு வந்துட்டாங்க, ஒரு சக்சஸும் கொடுத்துட்டாங்க. அடுத்ததா வந்து அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் மூவ் பண்றாங்க. நம்ம விஜய் சாரா இருக்கட்டும், கேப்டன் சாரா இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தவங்க இல்லையா? ஸோ சினிமால இருந்து அரசியலுக்கு வர்றதுக்கு தூண்டுறதுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் காரணமா இருக்கு சார்?
இப்போமா இப்போ வந்து சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் வந்து சுக்கிரன் தான் வலுவாக இருக்கணும். சுக்கிரன் அனுகிரகம் இருந்தால் சினிமாவில் ஜெயிக்கலாம். கூட புதன் இருந்தால் புத்திசாலித்தனத்தோட அந்த பலவிதமான நடிப்பு திறனை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி சினிமாவில இருந்து வந்து அரசியலுக்கு வரணும், இல்லை பொதுவாகவே அரசியலுக்கு வரணும் அப்படின்னா சில கிரக அமைப்புகள் வந்து இருக்கணும். அதாவது பொதுவாக பதவி தரக்கூடிய கிரகங்கள் வந்து எப்படின்னா நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பதவியை கொடுக்கும். இப்போ இந்த நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நடக்கிற திசையாகவும் இருந்தோ, இல்லை நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி நல்ல இடங்கள்ல அவங்க ஜாதகத்துல லக்கணத்துக்கு நல்ல இடங்கள்ல ஆட்சியாகவோ உச்சமாகவோ நல்ல சாரம் வாங்கி இருந்தது அப்படின்னா நிச்சயமா வந்து அரசியலுக்கு வந்து அது சாதிச்சு ஒரு பெரிய பதவிகள் அடையக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருனா ஜாதகர், கூட சூரியனும் சேர்ந்தா அது வந்து எப்படின்னா சூரியனா அரசு, அரசாங்கம், பெரிய மனிதர்கள், இவங்களோட அனுகிரகம். அப்போ குரு சூரியன் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்குதோ அவங்களுக்கு இந்த யோகம் உண்டு. இந்த யோகம் வந்து அரசியலை வந்து சாதிக்கிறதுக்கு யோகம் வந்து உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட லக்னங்க ராசியில பிறந்தாலும் இந்த யோகம் வந்து கிரியேட் ஆகும். அதாவது மேச லக்னம் மேச ராசியில பிறந்தாலும், கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தாலும், துலா ராசி துலா லக்னத்துல பிறந்தாலும், மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தாலும் கூடுதலா இந்த அதிகாரத்தை கொடுக்கும். அதிகார பதவிகளை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சினிமா துறையிலேருந்து அரசியலுக்கு வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த கிரகங்கள்லாம் வலுவா யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் நிச்சயமா வெற்றி அடைவாங்க. இந்த கிரகம் வலு இல்லாம இருக்குது அப்படின்னா அதுல வந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் வந்து ஜொலிக்காம போறதுக்கு காரணம் வந்து இந்த கிரகத்தோடைய அனுகிரகம் இல்லாததுனால தான். அதாவது கிரகங்கள் வந்து அனுகிரகம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் கிரக பிரவேசம் பண்ணாலும் அதில் வந்து தெய்வத்தை சொல்றது இல்லை, கிரக பிரவேசம்.
ம்.
அது எதுக்கு ஒரு நேர காலம் வரணும்னு சொல்ல மாதிரி அனுகிரகம் வர வேண்டாமான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ அனுகிரகம் கிரகங்கள் வந்து சப்போர்ட் வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து சாதிச்சு ஜெயிக்க முடியும்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து நீங்கள் அரசியலை பற்றி இப்போ கேட்கறதுனால சொல்கிறேன், கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் அரசியல் வந்து சாதிச்சிருக்காங்க.
ம். ம்.
அது கலைஞர் கலைஞர் சாராக இருக்கட்டும், காமராஜ் சாராக இருக்கட்டும், அண்ணாமலை சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கடக ராசி கடக லக்கணம் சம்மந்தப்பட்டவங்க.
ம். ம்.
அதாவது மக்கள் தொடர்பு உள்ள மனிதர்கள், மக்களுடைய அனுகிரகம் ஆசி பெற்றவர்கள்.
ம்.
அதாவது மக்கள் ஆட்சி வந்து சொல்லுவாங்கல்ல, மக்களோட விருப்பப்படி நடக்கிற ஆட்சி மக்கள் ஆட்சி.
ம். ம்.
அப்போ மக்களுடைய அந்த ஆசைகள் வந்து அதிகமாக பெறக்கூடிய ராசி லக்னம்னு பார்த்தீங்கன்னா வந்து அதில் முதன்மை பெறக்கூடிய வந்து கடகம்.
ம்.
கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்க இன்னும் நிறைய அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏ நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து கடகம் ராசியோ லக்னமோ இல்லை கடகத்தில் ஏதோ ஒன்று நடக்கிற தசையோ இருக்கும்.
ம். ம்.
உதாரணத்துக்கு வந்து ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கு வந்து கடகத்துல இருந்து கிரக தசை நடக்கும்போது, அதாவது சூரியன் செவ்வாயின் தசை நடக்கும்போது தான் அவங்க முதல்வர் பதவி அடைஞ்சிருக்காங்க.
ம். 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 ஓகே.
அப்ப கடகத்திலிருந்து தசாபுத்தி நடந்தாலும் அது அதிகாரத்தை கொடுக்கும்.
ம்.
அது கடகத்துல வந்து புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், இந்த மொத்தம் ஒன்பது பாதம் இருக்குது.
ம். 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 ம்.
இதுல குறிப்பிட்ட பாதத்துல இருந்து தசாபுத்தி நடந்தா இன்னும் கூடுதலா, அதாவது எடுத்ததெல்லாம் ஜெயிக்கும், எடுத்ததெல்லாம் பொண்ணாகும்.
ம்.
தடையே இல்லாம தொடர்ந்து ஜெயிச்சாரு, தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தாரு, தொடர்ந்து சாதிச்சாரு, தொடர்ந்து எம்எல்ஏவா இருந்தாரு.
ம்.
இப்படியெல்லாம் பதவி கொடுக்குற கிரக கிரகங்கள் வந்து இந்த கடகம் வந்து முதன்மை துவம் பெறுது.
ம்.
ரெண்டாவது ஆப்ஷன் தான் நாலாம் அதிபதி பதவி கொடுக்குற நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதவி கொடுக்கும்.
ம். ம்.
அப்போ அவங்க நல்லா இருந்து அவங்களுடைய தசாபதி நல்லா இருந்து அவங்க நல்ல இடத்துல இருந்தாலும் நிச்சயமா வந்து அரசியல் வந்து சாதிக்கக்கூடிய யோகம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம். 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 ஓகே சார், இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடிப்படையில நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நல்ல மனிதர், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
இன்னைக்கும் அவருடைய பேர் சொல்லக்கூடிய நிலையில தான் இருக்கு.
ம்.
அப்படி இருந்தும் அவரால அரசியல்ல பெருசா சாதிக்க முடியல. சோ இதுக்கு வாஸ்துக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
அதாவது ஜெயிக்க முடியலைங்கிறத விட நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு சேனலில் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
எப்படி அப்படின்னா, நான் வந்து இந்த ஜோதிடத்துறைக்கு வந்தது விஜயகாந்த் வந்து வந்து அவர் வந்து முதலமைச்சராக வரணும்.
ம். ம். ம்.
ஒரு எம்ஜிஆர் பாடல் ஒன்று இருக்குது, வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டம் ஆகாது தம்பி, பிறர் வாழ உழைப்போர் சொல்லுவதெல்லாம் சட்டம் ஆகணும் தம்பி அப்படின்னு.
ம்.
இந்த பிறர் வாழ உழைப்போர் சொல்கிற நபராக வந்து இந்த உலகத்திலேயே முதல் முதல் நபராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்து எனக்கு தெரிஞ்சு கேப்டன் தான்.
ம்.
அதாவது சுயநலம் இல்லாத மக்களுக்காகவே உழைக்கணும், மக்களை ஜெயிக்க வைக்கணும், மக்களுடைய நலனை கருதி அரசியலுக்கு வந்தவர் ஸ்டெப் ஸ்டெப்பாக.
ம்.
அவருக்கு வந்து நான் பார்த்து பலன் சொல்லணும்னு நினச்சேன், அது எனக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
நான் வந்து என்ன அதை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டே இருப்பேன். ஏன் வந்து இப்படி இருக்காரு, இப்படி ஆனது, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டே இருப்பேன். ஜோதிடம் வந்து ஒரு அனுமானம். அந்த அதே மாதிரி வந்து அனுமானத்தின் அடிப்படையில் எனக்கு சில விஷயங்கள் வந்து தோன்றிய விஷயங்கள்லாம் சொல்கிறேன். அவர் வந்து நிறைய சமூக சேவை செஞ்சு, நிறைய மக்களுக்கு செஞ்சு, படிப்படியாக ஒரு டெவலப் ஆகி அரசியலில் வந்து எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்துட்டார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எதிர்கட்சி தலைவர், மிகப்பெரிய உயர்வு அடைஞ்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு பிரம்மாண்டம் வீடு ஒன்று கட்டுறாங்க. அவர் நினைச்சா எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும், இது ஒரு அனுமானம், எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் ஒரு மூணு வருஷத்துலேயோ ஒரு அஞ்சு வருஷத்துலேயோ அதிகபட்சம் அஞ்சு வருஷத்துல கட்டியிருக்கலாம்.
கட்டியிருக்கலாம்.
அதான் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் அவங்களால அந்த வீடு கட்டி அந்த குடி போக முடியாமல் இருக்காங்க.
ஓகே.
இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து தான் அவருடைய சர்க்கிள் ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா இந்த இடத்துல எதுக்கு சொல்றேன்னா, அவருடைய நலன் கருதி அவர் ஜெயிக்கணும். இப்போ அவர் ஐயா இல்லை, அட்லீஸ்ட் அவங்க குடும்ப நலன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு எப்போதுமே இருந்துட்டு இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து நல்லவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னா அதோட விட்டுறக்கூடாது, அவரோட குடும்பம் நல்லா இருக்கணும். அதாவது உண்மையான மனிதாபிமானம் வந்து அதுதான் உண்மையானது. ஏன்னா வந்து நல்லவங்களுடைய குழந்தைகளும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் வந்து நல்லா இருக்கணும். அதுவும் விஜயகாந்துங்கிற ஒரு ஒரு அற்புதமான ஒரு அவருடைய ஒரு மனசுக்காகனால அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறாளே. அதனால இந்த விஷயத்தை நான் யோசிச்சு சொல்றேன். அதாவது அவங்க வாஸ்து பார்த்து கட்டியிருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குமோ அப்படின்னு என் மனசுல தோணிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அதற்கு பிறகு அவங்க நியாயமா கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கூட அவங்க குடும்பத்துக்கு கிடைக்கல. உதாரணத்துக்கு வந்து விஜய் பிரபாகர் போட்டி போட்டு அவர் வெற்றி அடைஞ்சதா கூட சொல்றாங்க சில பேர். ஆனா ஏதோ ஒரு விஷயத்தினால அது வந்து அது வந்து அந்த வெற்றி வந்து இவங்களுக்கு உறுதி இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜ்யசபா எம்பி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நியாயமா கிடைக்க வேண்டிய ஒரு இது வந்து கிடைக்கல. அதனால வந்து அது மட்டும் கிடையாது, இப்போ அவங்க காலேஜ் விற்கிற அளவுக்கு அவங்களோட சூழ்நிலை இருக்குது. எதனால விற்கிறாங்கன்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு ஒரு சர்க்கிள் இருக்குது. ஆனா அவங்க நல்லா வரணும், சாதிக்கணும் அப்படின்னா அந்த ச வாஸ்து பார்த்து சில விஷயத்தை சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஜெயிக்கலாம். இது அவங்களுக்காக மட்டும் சொல்லலைங்க, பொதுவா ஒரு மனிதன் நல்லா வாழணும், ஜெயிக்கணும். எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, நான் வந்து ஒரு கம்பெனி வச்சிருந்தேன், ஏமாந்துட்டேன், இல்லை நான் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தேன், நல்ல பொசிஷன் வர வேண்டியது, எனக்கு வர வேண்டிய பதவி இன்னொருத்தங்களுக்கு போயிடுச்சு, எனக்கு வர வேண்டிய அதிகாரம் இன்னொருத்தங்களுக்கு போயிடுச்சு, எனக்கு வர வேண்டிய பதவி இன்னொருத்தங்களுக்கு போயிடுச்சு. இது வந்து அரசியல் கட்சி தலைவருக்கும் சரி, நான் வந்து எலெக்ஷன் என்ன ஜெயிக்கல, அதே மாதிரி வந்து வாய்ப்பு கிட்ட வந்து போயிடுச்சு, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. உடல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக பாதிப்பு இருக்குது, இல்லை என் குழந்தைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இல்லை குழந்தை நல்லா படிக்கலை, ஏதோ ஒன்று. இது அத்தனை விஷயத்துக்கும் வாஸ்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இப்போ ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதக ரீதியாக நம்ம எதையுமே மாற்ற முடியாது. அதற்கான சில வழிபாடுகள், கோவில் வழிபாடு, சில விஷயங்கள் பண்ணும்போது சில மாற்றங்கள் அடையும். ஆனா வாஸ்துங்கிறது அப்படி கிடையாது. இந்த நம்ம வசிக்கிற இடத்த இந்த பஞ்ச பூதங்கள், இந்த பஞ்சபூதங்களை எப்படி நம்ம வச வசமாக்கி நம்ம அது வந்து அதன் அதனுடைய பலன் பெறுறது அப்படிங்கிறது தான் வாஸ்து.
ம்.
சொல்லுவாங்கல்ல, நேரம் நல்லா இருக்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க, அவனுக்கு என்னையா காத்து கூட சாதகமாக வீசுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ இந்த காற்று பஞ்சபூதங்கள்ல ஒன்று. அப்போ இந்த காற்று கூட சாதகமாக வீசணும் அப்படின்னா நம்ம வீடை வந்து சரியான ஒரு பொசிஷனில், சரியான ஒரு அளவுக்குள்ள, சரியான ஒரு விதாச்சாரத்தில் அந்த வீடை அமைச்சுக்கிட்டோம், சரியான திசை பார்த்து ஒவ்வொரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னால மிகப்பெரிய மாற்றம் அடையும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி உதாரணத்துக்கு நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு பெரிய ஒரு விஐபி, அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க.
ம்.
ரெண்டு குழந்தைங்களுக்கும் இப்போ மேரேஜ் லைஃப் பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
லேட்டாக தான் மேரேஜ் ஆனது, பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ நான் அவங்க வீட்டில் போய் வாஸ்து பார்க்கும்போது சின்ன சின்ன மாறுதல்கள் தான், அதாவது வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன மாறுதல்கள் மாறுதல் தான் சொல்லியிருந்தேன்.
ம்.
சொல்லி ஒரு மாசத்துலயே அந்த முதல் பொண்ணுக்கு பிரச்சனையான இடத்துல இருந்து சரியாகி மீண்டும் வந்து அவங்க போய் சேர்ந்துட்டாங்க.
ம்.
ஆச்சரியமான விஷயம்.
ம்.
அது இல்லாமல் வந்து அவங்க சின்ன பொண்ணுக்கு வந்து இப்போ ரெண்டாவது பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய அலைன்ஸ் வந்துட்டு இருக்குது. அந்த வீட்டோட ஓனர் அந்த குழந்தைனால நிறையா மன அழுத்தம் உருவாகி நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சிருந்தார்.
ம். ம்.
அதாவது இந்த ஒரு மாசம், அதாவது போய் பார்த்துருந்த ஒரு மாசத்துலயே அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை அவரும் உணர்ந்திருக்காரு, அவங்க குடும்பமும் உணர்ந்திருக்குது.
ம். ம்.
அப்ப வாஸ்துங்கிறது வந்து ஒரு வாஸ்து வச்சு எவ்வளவு பெரிய பிரச்சனையும் தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத என்னோட அனுபவத்துல உணர்ந்த விஷயம்.
ம். ம்.
அதனாலதான் கேப்டனை பத்தி நம்ம அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கிறதுனால வாஸ்து ஒரு வாஸ்துவும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படிங்கிறதே மைண்ட்ல எப்பவும் ஓடிட்டு இருக்குது.
ம். ம்.
அதுல நூறு பர்சன்ட் உண்மை இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு நான் ஜாதகம் பார்த்து வாஸ்து பார்த்து உணர்ந்திருக்கேன்.
ம். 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 நிச்சயமாங்க சார். இப்போ வாழும்போது நன்மைகள் செய்யறது ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவும் அவங்க பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும்ல.
ம்.
ஆஹ் நம்ம ரத்தன் டாட்டாவா இருக்கட்டும், ஆஹ் ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், கேப்டன் சாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய பெயர் நிக்குது இன்றளவுக்கும்.
ம். ஆமா ஆமா.
சோ இதுக்கும் ஏதாவது கிரக நிலைகளுக்கும் தொடர்பு இருக்கா?
கிரக நிலை நிறைய காரணம் இருக்குதுமா.
ம்.
இருந்தாலும் நம்ம செய்கைன்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
இந்த இடத்துல வந்து நம்ம செய்யற தான தர்மங்கள் தான் இந்த பேரை கொடுத்துருக்குது, புகழ் கொடுத்துருக்குது.
ம். ம்.
அதாவது எந்த பிரதி எதிர் பிரதிபலனும் பார்க்காம உதவி செய்யற குணம் இருக்கு பாருங்க, அது அதுக்கு என்னைக்குமே ஒரு மதிப்பு இருக்குது.
ம்.
ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் இதே மாதிரி நபர்கள் இருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு வள்ளல்கள் வந்து ஏழு பேர் சொல்லுவாங்க. எட்டாவது வள்ளல் வந்து எம்ஜிஆர் சொல்லுவாங்க, ஒன்பதாவது வள்ளல் விஜயகாந்தா சொல்லலாம்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் மனிதர் அவர். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அதுக்கு வாஸ்து கிரகங்களும் கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உதவியா இருக்கும். சரி பண்ணிக்கிட்டா வாஸ்து வச்சு நிறையா சாதிக்கலாம். இப்போ வந்து அரசியல், இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு அரசியல் ஒரு பேச்சா இருக்குது.
ம்.
ரெண்டு பேரும் எம்எல்ஏ போட்டி போடுறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதில் வந்து வாஸ்து ரீதியாக சில விஷயங்களை சில பேர் ஃபாலோ பண்ணும் பண் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ம்.
அதில் யார் சரியாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு கலையை நம்ம விட்டுட்டு போயிருக்காங்க. அதை பயன்படுத்திக்கிறவங்க வந்து மிகப்பெரிய வெற்றியாளராக வருவாங்க.
ம். ம்.
வாஸ்து வந்து எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கான வாய்ப்பு வாஸ்துல இருக்குது.
ம். ம்.
இப்போ வந்து லட்சக்கணக்காக வந்து மருத்துவ செலவாகும் குடும்பத்தில், அதெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணும்.
ம். ம்.
வாஸ்து ரீதியாக நம்ம சரியாக ஒரு இடத்த அமைச்சுக்கிட்டும் போது நூறு பர்சன்ட் வேலை செய்யும்.
ம்.
சில பேர் கேட்பாங்க, நான் வாடகை வீட்டில் இருக்கேன் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க அவங்க வீட்டுக்குள்ளே சில விஷயங்களை வந்து சரியாக இருக்குதா, சில சில விஷயங்கள் கரெக்டாக வச்சுருக்காங்களா, அதை மட்டும் பார்த்தாலே போதும். அது வந்து ஒரு எப்படின்னா முதல் உதவி மாதிரியே அதுவே ஒரு ஹெல்ப் பண்ணி அவங்கள அடுத்த ஸ்டேஜுக்கு அதை அழைச்சிட்டு போகும். அடுத்த ஸ்டேஜ் அழைச்சிட்டு போகிற ரேஞ்சு வந்துடுச்சுன்னா அப்படின்னா நமக்குன்னு ஒரு பிரத்யோகமாக முறைப்படி வாஸ்து பார்த்து அமைச்சிக்கலாம். இந்த வாஸ்துல நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குதுங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த வாஸ்து நாள் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த வாஸ்து நாளில் மனை போட்டால் போதும், வாஸ்துப்படி போட்டதா அர்த்தம் அப்படின்லாம் சில நேரம் சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கிராமத்தில் சில பேர் ரெண்டு கேட்கும்போது வாஸ்து நாள் வருது சார், வாஸ்து போட்டுக்கலாமா, வாஸ்து நாளில் வந்து மனை போட்டுக்கலாமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அது வந்து ஓகே தான். ஆனால் அது மட்டும் முக்கியம் கிடையாது. வாஸ்து பிரகாரம் இந்த பஞ்சபூதங்களும் நம்மளுக்கு கண்ட்ரோ நம்ம கண்ட்ரோலாக நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் நமக்கு ஆரோக்கியத்தையும் செல்வாக்கையும் மன மகிழ்ச்சியையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுக்குற மாதிரி எப்படி அமைச்சா அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதற்கு தகுந்தாப்புல ஹாலு, ரூமு, ஒவ்வொரு விஷயத்தையும் பூஜை ரூமு ஒவ்வொரு விஷயத்தையும் அமைச்சிக்கும் போது நிச்சயமாக நமக்கு மட்டும் கிடையாது, நம்ம அடுத்த வர சந்ததிகளுக்கும் அது பேர் பெருஉதவியாக இருக்கும். இதெல்லாம் இது வந்து என்னென்னலாம் இன்னமும் விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து இப்போ இருக்கிற புத்தி யோசனையும் முன்னாடியே இருந்தால் நல்லா இருந்திருக்கலாம். இது எல்லாருக்கும் வந்து பொருந்தும். ஏன் இப்போ இருக்கிற புத்தி முன்னாடி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது சில பேருக்கு மட்டும் அந்த டைமிங் சென்ஸ் வேலை பார்த்து அதில் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெரும்பாலானவர்களுக்கு அந்த டைமிங்கில் வந்து அந்த புத்தி வேலை செய்யாது. ஆனால் சரியான வீட்டில் வசிச்சோம் அப்படின்னா அந்த புத்தி வேலை செய்யும். இந்த இந்த வா இந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாயிரும். இப்போ இருக்கிற புத்தி யோசனையும் முன்னாடியே இருந்தால் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து அந்த டைமிங்கில் வந்து எது செஞ்சால் கரெக்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து புலப்படும். அதற்கு வாஸ்து வந்து அழகான ஒரு வழிகாட்டி.
நிச்சயமாங்க சார், உங்களோட நேரம் ஒதுக்கி ஜோதிடம் மற்றும் வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா.